அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான muslims நோன்பு இருக்கின்றனர். இஸ்லாமியர்கள் அனைவரும் ரமலான் மாதத்தில் நோன்பு இருப்பது அவர்கள் கடமைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இஸ்லாமிய மதத்தின் 5 முக்கிய கடமைகளாக கருதப்படுவது kalimaa, தினமும் 5 முறை தொழுவது, ரமலான் மாதத்தில் நோன்பு இருப்பது, தானம் செய்வது, hajj புனித பயணத்தை மேற்கொள்வது ஆகியவனவாகும். இந்த 5 முக்கிய கடமைகளில் நோன்பு இருப்பது, தானம் செய்வது என ரமலான் மாதத்தில் அனைத்து இஸ்லாமியர்கள் செய்யும் முக்கிய கடமைகள் ஆகும். இஸ்லாமிய நம்பிக்கையின்படி முகமது நபிக்கு முதன் முதலில் அல் குர்ஆனை இறைவன் அருளிய மாதமாக ரமலான் என நம்பப்படுகிறது. அதனை நினைவு கூறும் விதமாக நோன்பை பின்பற்றுகின்றனர். இந்த 30 நாள் ரமலான் மாதம் இஸ்லாமிய வருடத்தின் உள்ள 12 மாதங்களில் ரமலான் 9வது மாதமாக இருக்கிறது. நோன்பு விரதமானது 29 அல்லது 30 நாட்கள் கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த திருநாளினை ஈகை திருநாள், ஈதுல் ஃபித்தர் எனவும் அழைக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் அனைத்தையும் அடக்கியவன் ஐம்புலன்களையும் அடக்குவான் என்று கூறுவர். இவைகளை கட்டுப்படுத்தும் போது நம் மனம் ஞானத்தை தேடி செல்கின்றது என்பதனை தத்துவ ஞானிகள் ஒப்புக்கொள்கின்றனர். மேலும் பசியின் கொடுமைகளை பணம் படைத்தவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று சிலர் கருதுகிறார்கள். இறைவனை அடைவதற்கான வழி எனவும் சிலர் கருதுகின்றனர். அதிகாலை முதல், அதாவது சூரியன் உதயத்திற்கு முன்னும் மாலை சூரியன் மறைந்த பின்னும் இஸ்லாமியர்கள் ரமலான் மாதத்தில் சாப்பிடுவர். அதுவரையிலும் உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் எச்சில் விழுங்காமலும் விரதத்தை கடைபிடிப்பார்கள். நோன்பிற்கு முன் விடியற்காலை உணவை சஹர் எனும், மாலை உண்ணும் உணவை iftar எனவும் அழைப்பனர். இதை தவிர ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டிய கடமை தானம் செய்வது. சட்கா என்பது இஸ்லாமியர்கள் தானாகவே முன்வந்து தானம் செய்வது. செல்வ செழிப்புடன் இருக்கும் இஸ்லாமியர்கள் தாமாக முன்வந்து பணமாகவோ பொருளாகவோ உணவாகவோ தானம் செய்வது சட்கா என கூறுவர். ஆனால் அனைத்து இஸ்லாமியர்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய தானம் ஜகாத். தன்னிடம் உள்ள பொருட்களில் 2.5% கண்டிப்பாக தானம் செய்வதே ஜகாத் ஆகும். இது கண்டிப்பாக அனைத்து இஸ்லாமிய மக்களும் செய்ய வேண்டிய கடமை என இஸ்லாமியர்களால் நம்பப்படுகிறது. இந்த தானத்தை ரமலான் முடிந்த பிறகும் கூட மீதம் இருக்கும் 11 மாதத்தில் கொடுக்கலாம் என்கிறது இஸ்லாமிய மதம். அதே போல நோன்பும் அனைவரும் இருக்க வேண்டும் நாளும் சிலருக்கு இதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. யார் யாருக்கு என்றால் பருவம் அடையாத குழந்தைகள், உடல் சரியில்லாத வயதான முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு அவர்களால் முடியாத பட்சத்தில் விலக்கு அளிக்கப்படுகிறது. அதற்கு பகரமாக அவர்கள் ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்காவது உணவு தந்திருக்க வேண்டும், அவர் தவறவிட்ட நோன்புக்காக. மாதவிடாய் பெண்களுக்கும் விலக்களிக்கப்படுகிறது. அவர்கள் மாதவிடாய் நீங்கிய பிறகு தொடர வேண்டும். அவர்கள் தவறவிட்ட நோன்பினை பின்னர் வைக்க வேண்டும்.
குழந்தைகளுக்கு கடமை இல்லை என்றாலும் பயிற்சியாக கடைபிடிக்க செய்யலாம். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நோன்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தி பயிற்சி தரலாம். படிப்படியாக அரை நாள் அல்லது அவர்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அதுவரை என்று குழந்தைகளுக்கு கற்றுத்தரலாம். ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் பாவம் என கருதும் எதையும் செய்யக்கூடாது. சிலர் சினிமா பார்ப்பது ஆகியவற்றை கூட பாவமாக கருதுவார்கள். இதனால் பெரும்பாலும் குர்ஆன் படிப்பதிலேயே கவனம் செலுத்துவர். யாரையும் துன்புறுத்தாமலும் யாருக்கும் துன்பம் விளைவிக்காமலும் அதே வாழ்க்கை முறையை பின்பற்றுவோர் என நம்பிக்கையாலும் இந்த மதம் புனிதமான மதமாக இஸ்லாமியர்களால் கருதப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ரமலான் நோன்பின் நோக்கம் ஆன்மாவை தீங்கு விளைவிக்கும் அசுத்தங்களில் இருந்து விடுவித்து தூய்மைப்படுத்துதல் என நம்பப்படுகிறது. 29 அல்லது 30 நாள் நோன்பு முடிவை குறிக்கும் வகையில் ரமலான் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது ஈதுல் ஃபித்தர் என அழைக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் புதிய ஆடை, உணவு, இனிப்புகள் என குடும்பத்தோடும் நண்பர்களோடும் சிறப்பு பெருநாள் தொழுகையை கலந்து கொண்டு ஈதுல் ஃபித்தர் என்ற ரமலான் பண்டிகையை கொண்டாடுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குதா ஹாஃபீஸ்.